ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கடவுளோட கண்காணிப்பில் நாம தொடர்ந்து இருக்கிறோம். ஸோ போராட்டத்திற்கு கிடைக்கிற வெற்றி ரொம்ப பெருசுங்க. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் தான் போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு ஏங்குறாங்க. இனி நமக்கு அந்த விதமான ஏக்கம் தேவையே கிடையாது. ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட பாதி கிணறை தாண்டிட்டீங்க. இனி கை தொடும் அளவுக்கு தான் நம்ம வெற்றி இருக்கு. ஸோ வெற்றியை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இடையில உங்க கர்மாக்கள் ஏதாவது உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கும். அதை பொருட்படுத்தாம தொடர்ந்து முன்னேறுங்க, தொடர்ந்து பாடுபடுங்க, தொடர்ந்து உழைச்சிடுங்க. என்னைக்குமே நம்ம மனசுல உற்சாகம் அப்படின்ற ஒரு டானிக் இருந்துகிட்டே இருக்கணும். அது இருக்க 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 தான் அந்த வெற்றியை நாம தொட முடியும் அளவுக்கு அந்த வெற்றி இருக்கும். யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி கண்டுக்காதீங்க. ஏன்னா இந்த உலகம் ஒருத்தவனை வாழ்ந்தாலும் திட்டம், வாழாம இருந்தாலும் திட்டம். ஸோ அதுக்கெல்லாம் செவிடர்கள் மாதிரி போயிட்டே இருக்கலாம். எதுக்கு தேவையில்லாம பேச்சு விவாதத்தை வளர்த்து நீயா நானான்னு சொல்லி போட்டி போட்டு கடைசியில் அவனுக்காகவே நம்ம வாழ்க்கை வாழ வேண்டாம். எனக்கான வாழ்க்கை நான் வாழுவேன்னு சொல்லுங்க. வாக்கு தத்துவம் என்னது? எனக்கான வாழ்க்கையை நான் வாழுவேன், பிறருக்காக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கான வாழ்க்கையை நான் வாழுவேன்னு சொல்லுங்க. என்னைக்கு நாம நமக்காக வாழுறோமோ அதுல கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு, அது வேற லெவல்ல இருக்கும்.
இதில் நிறைய பேர் கேட்கலாம், அப்போ நமக்காக வாழ்றது தப்பு இல்லையான்னு. கடவுள் வழியில போறவங்க அவங்களுக்காக வாழ்றதுல தப்பே கிடையாது. கடவுள் வழினாவே அங்க நீதி, நேர்மை எல்லாமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்களை தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். முதல்ல நாம நம்மளை நேசிக்கணும். நம்மக்கிட்ட இல்லாததை பெருசாக்க கூடாது, இருக்கிறத சிறப்பா வச்சுக்கணும். உங்க கண்ணாடி முன்னாடி போய் நின்று உங்களை கொஞ்சம் நேசிச்சு பாருங்க, உலகமே உங்களை நேசிக்கும். ஏன் நம்மளை பல பேர் வெறுக்கிறாங்க தெரியுமா? நாம நம்மளை வெறுக்கிறாங்க, அளவுக்கு அதிகமாக வெறுக்கிறோம். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றோம். நான் ஏன் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றோம். எனக்கு இந்த வேலை எதுக்குன்னு சொல்லி வேலையை வெறுக்கிறோம், குடும்பத்தை வெறுக்கிறோம். அதாவது நம்ம கிட்ட இருந்துதான் அந்த வெறுப்பு அப்படின்ற ஒரு தீமை ஆரம்பமாகுது. அது பலருக்கும் போய் சேர்றதால அது நமக்கே வந்து சேருது. ஒரு 80 வயசை தாண்டின ஒரு சைராம் அவங்க பேசும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமா பேசுறாங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. அவங்க பேசக்கூடிய தமிழ் அவ்வளோ அழகா இருக்கு. ஆடியோ கொடுப்பாங்க, நான் ரிப்ளை பண்றேனோ பண்ணலையோ அவங்க ஆடியோ கொடுப்பாங்க. அந்த ஆடியோ கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அவங்க சொல்றாங்க, 40-45 வயசுல எப்படி நான் சுறுசுறுப்பா இருந்தனோ அது வரைக்கும் ஆண்டவன் என்ன சுறுசுறுப்பா வச்சிருக்காரு. என்னை சுத்தி எத்தனையோ தீமைகள் வந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படுறதே கிடையாது. எல்லாம் பகவான் பார்த்துப்பார், நாம நல்லது செஞ்சுட்டு போறோம், அவ்வளவுதான். ஸோ அவங்க நிறைய நேரத்தை கார்டன்ல செலவு பண்றாங்க. அவங்களோட வீட்டு கார்டன்ல சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுக்கு சும்மா ஒரு செலவுக்காக விற்கிறது. வாழ்க்கையை அவ்வளோ ரசிச்சு வாழ்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பயுமே அவங்க சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ அது போலதான் நாமளும் இருக்கணும். ஸோ அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரோட முகத்திலையும் உற்சாகம் என்ற டானிக் இருந்துகிட்டே இருக்கணும்.
எது வந்தாலும் சாயப்பா பார்த்துப்பார். எஸ், நாம் என்ன பண்ணணும்? தர்மத்தை மீறாம இருக்கணும், அவ்வளோதான். தர்மத்தை மீறாத, சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு. எதுவும் ஒன்றும் குறைஞ்சி போயிடல, எதுவும் உன்னை எல்லை தாண்டல, எல்லாமே உன்கிட்ட கொண்டு வந்துடுவாரு நம்ம சாயப்பா. ஏன் ஃபீல் பண்ணணும்? எதுக்காக ஃபீல் பண்ணணும்? ஃபீல் பண்ணி என்ன சாதிக்க போகிறோம்? ஸோ ஃபீல் பண்ணாமல் இருந்தால் தான் சாதிக்கவே முடியும். ஃபீல் பண்ணால் சாதிக்க முடியாது. ஃபீல் பண்ணால் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ ஒரிஸ் இல்லை, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு பிரச்சனை இல்லைன்னு உங்கள் மனசு நினைக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஸோ வாழ்க்கைன்றது எப்படி இருக்கணும்? எனக்கான வாழ்க்கையை கடவுள் கொடுத்துருக்கும் போது நான் என்ன நேசிப்பேன், என்னுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்துவேன், என்னுடைய பலத்தை அதிகப்படுத்துவேன். மற்றவர்களை நம்பி நான் இல்லை, நான் கடவுளை நம்பி இருக்கேன். கடவுளுடைய குழந்தையா இருக்கிறது இங்க பெரும் பாக்கியமா நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான மனநிலையில நீங்க தினமும் இருக்கணும். அன்பே சாய் ஏன் தினமும் காலையில 4 மணிக்கு கொடுக்குறேன்னா, அந்த 4 o'clock எழுந்திருச்சு கேட்கக்கூடிய வார்த்தைகள் அந்த காலையில கேட்குறீங்க, அது இரவு முழுவதும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் 12 மணி ஆடியோவையும் 8 மணி ஆடியோவையும் தாண்டி 4 மணி ஆடியோவை நம்ம கொடுப்பதுக்கு ரீசனே, எப்பயும் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட நம்பிக்கையோட வாழ்க்கையை போராடுவோம். போராடி அதில் கிடைக்கக்கூடிய வெற்றியை சாய்பாவுக்கு காணிக்கையாக்குவோன்னு சொல்லி, இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.